தமிழக அரசியல்ல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்ப பாஜகவ வந்து தமிழகத்துல அறிமுகப்படுத்தி வைத்ததே நாங்க தான் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கவர்னர் வந்து நடுநிலையா நடந்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது எடப்பாடிய வந்து எப்படி பாக்குறீங்க சார் அவர் சொல்றத?
இல்ல, நிச்சயமாக பாஜக ஒரு அடையாளம் காட்டினதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அந்த தேர்தலில் வந்து இவர்கள் தான் இந்த தாமரை என்ற ஒரு சின்னம் இருக்கிறது என்றெல்லாம் ஆஹ் வந்து மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள்.
ம்.
அதனாலதான் ஓரளவுக்கு வந்து பாஜக இங்க வந்து வேரூன்றுச்சு தமிழகத்தை பொறுத்தவரை. அந்த ஒரு பதிமூணு மாச காலத்துல ஆரம்பித்த ஒரு விஷயமாக தான் இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக. அதன் பிறகு வந்து திமுகவும் அதை வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் முறையாக ஒரு எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்துக்கு வருகிறார், நம்மளுடைய ஹெச் ராஜா, ஹரிஹர சர்மா ராஜா என்ற ராஜா. ஆஹ் அப்போ ஆஹ் திமுகவும் அதை சப்போர்ட் பண்ணுச்சு. ஏனென்றால் இது ரெண்டு கட்சிகளும் வந்து இது மாறி மாறி வந்து இந்த ஆஹ் இதற்கு உதவி இருக்கின்றதா, திராவிட கட்சியிலும் உதவி இருக்குது, பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு உதவி உதவி இருக்குன்றது நாம் மறந்து விட முடியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து ஜெயலலிதா தான் செய்தார்கள் என்றதுல உண்மை நிலை இருக்கிறது. ஆனால் அதே ஜெயலலிதா தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மோடியா லேடியா என்ற அந்த கேள்வியும் எழுப்பினார். அதை நாம் மறந்து மறந்து விட முடியாது.
ஆமா.
அதன் விளைவாகத்தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவை பொறுத்தவரை ஒரே ஒரு தொகுதி தான் அவர் ஜெயிக்க முடியாது. அதாவது கன்னியாகுமரி, தருமபுரியில வந்து anbumani ராமதாஸ் ஜெயிக்கிறார். இந்த ரெண்டு ரெண்டு தொகுதி தான் என்டிஏவே ஜெயிக்குது. பாக்கி இருக்கின்ற அத்தனை தொகுதிகளும் வந்து அதிமுகவினுடைய சின்னம் ஜெயிக்கிறது. இதை நாம் பார்த்த விஷயமா இருக்கிறது. நாம் வந்து மறந்துவிட முடியாது. மோடியா லேடியா என்று கேட்ட அவர்களே தான் அதற்கு முன்னால வந்து பாஜகவை உள்ளே கொண்டு வந்தார்கள் என்று நாம் மறந்துவிட முடியாது.
<clears throat> சரி. அடுத்தது அப்படின்னா, இப்போ ஸ்மார்ட் சிட்டில வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு வந்து annamalai வந்து வேலுமணியை வந்து சராமரியா பேசுறாரு. ஆனா இது நடந்தது ஸ்மார்ட் சிட்டி ஊழல்ன்றது எப்பயோ நடந்ததுதான். ஆனா அதை இப்போ எடுத்துட்டு வந்து அதை பேசி அதை ஒரு இதுவா ஆக்குறாங்க இல்லையா? இது எப்படி, என்ன, என்ன இது பின்னணி என்ன சார்?
இது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல அவர் அடிக்கிறதுக்கு வேற வழிகள் கிடையாது. என்ன வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார் annamalai. பல இடங்கள்ல வந்து பல விஷயங்கள் வந்து தவறாக கூறிக்கொண்டிருக்கிறார். சில இடங்கள்ல வந்து அஹ் நகைச்சுவைக்கு உரிய விஷயங்களை வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில் பார்த்துக்கலாம். ஸ்மார்ட் சிட்டின்றது இந்தியாவில எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் என்று சொல்லிக்கொண்டு பல இடங்கள்ல வந்து காங்கிரீட் பூசினார்கள், ரோடுகளை வந்து காங்கிரீட் மயமாக்கினார்களே தவிர ஒன்றும் பெரிதாக ஒன்றும் ஒரு ஒரு இந்தியா ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய விஷயமாக பார்க்கவில்லை. நூறு ஸ்மார்ட் சிட்டி கிரியேட் பண்றேன்னு சொன்னாங்க.
ஆமா.
நூறு ஸ்மார்ட் சிட்டி கிரியேட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இந்தியாவினுடைய தலையெழுத்தே மாறி இருக்கு. India change the face of India. அப்படி ஒண்ணுமே கிடையாது. அப்ப என்ன செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா, நாங்க கொடுத்தோம், காசு கொடுத்தோம், ஆனா இவனுங்க ஒன்றும் செய்யல, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சொல்ல முடிய ஒரு ஒரு தாக்குதல் என்ற அந்த ஒரு பாணியில வந்து சொல்ல முடியதா இருக்கிறது. அதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். பாஜகனுடைய ஃபெயிலியரை வந்து அதிமுகவினுடைய முகத்தில் வந்து கரிவாரி பூசினாலெல்லாம் மாயாது என்ற அந்த விஷயத்தை வந்து annamalai உணரமாட்டார் என்றால் அவர் அதிகாரத்தில் ஆட்சியில் இருந்து கிடையாது.
இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து திமுக, அதிமுக அப்படின்னு இருக்குமா? இல்ல திமுக, BJPன்னு இருக்குமா சார்? BJP அந்த இடத்த பிடிக்குமா? இரண்டாவது இடத்துக்கு.
இல்ல, அது மீடியால அந்த தோற்றம் தான். BJP வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மீடியால இருக்கு. ஏன்னா மீடியால கம்ப்ளீட் கேப்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது அறுபது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. காசு அப்படியே வெள்ளம் மாதிரில வந்து கொண்டு இருக்கிறது. ஆட்சியில் இருந்த அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல பார்த்து கொண்டு இருந்தோம். எலக்ட்ரல் பாண்ட் கொடுங்க, ப்ராஜெக்ட் வாங்க, இல்லை என்றால் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க. எலக்ட்ரல் பாண்ட் கொடுங்க, வெளியே வந்துருங்க. அப்ப ஒரு பன்னெண்டாயிரம் கோடி இருக்கின்ற கட்சிக்கு வந்து, அதுவும் வயிற்றுல இருக்கின்ற கட்சிக்கு வந்து எங்க அந்த காசு செலவு பண்ணணும்னு தெரியாது. அதனால கம்ப்ளீட் இது ஒரு வகை. இன்னொன்னு வந்து சேட்டலைட் அப்லிங்கிங் ரைட்ஸ், டிவி சேனலுக்கெல்லாம் சேட்டலைட் அப்லிங்கிங் ரைட்ஸ் வந்து Ministry of Information and Broadcasting தான் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த அங்க போய் உட்காரும் போது அவன் சொல்லுவான், இப்ப இந்த நீ ப்ரோக்ராம் நல்லா பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு டென்ஷனுக்கு உள்ளாக்கி கொண்டு ஒரு கோதி மீடியாவாக மாற்றி மாற்றக்கூடிய அந்த சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கோம். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு சேனலினுடைய உரிமையாளர் வந்து இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாரு. அதனால அவருடைய சேனல் ஏறத்தாழ கோதி மீடியாவை மாறிவிட்டு ஒரு சர்வே போட்டு அதுல வந்து பாஜகவுக்கு சரமாரியா வாக்குகள் வரும், அதே மாதிரி சீட்டுகள் வரும்லாம் ஒரு சர்வே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்த சேனல் வந்து பிரதமரை பேட்டி கண்டு ஆஹ் அவருக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, வடை பிடிக்குமான்லாம் நமக்கு சேர்த்து வடை சுட்டிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாக தான் மீடியா மீடியால மட்டும்தான் பாஜக இருக்கிறத தவிர கிரவுண்ட்ல பாஜக பாஜக கிடையாது. அதனால கண்டெஸ்ட் என்பது நிச்சயமாக திமுக அதிமுக இவங்களுக்கு எதிராக தான் கான்டெஸ்ட் என்ற அந்த விஷயமே இருக்கிறது எல்லா இடத்துலையுமே.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா சார், இப்போ மோடிக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய மூன்று கேள்விகள் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரு சார். இது பின்னணி என்ன சார்?
இல்ல, மோடிக்கு வந்து எவ்வளவு கேள்விகள் நீங்க கேட்கலாம். ஏன்னா பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு அவங்கள பார்த்து தான் நாம் கேள்வி கேட்க முடியும். இது இது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அதாவது யாரை நோக்கி கேள்வி கேட்க வேண்டும் என்ற அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? அது வந்து நம்ம மக்களுக்கு சில புரி சில இடங்கள்ல வந்து புரிதலே கிடையாத ஒரு விஷயமா இருக்கிறது. இப்போ வந்து இன்னைக்கு நீங்க எடப்பாடி பழனிசாமி இப்ப நோக்கி நீங்க கேள்வி என்ன வைக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால் நீங்க என்ன செஞ்சீங்க என்ற அந்த கேள்வி நிச்சயமாக அவரை பார்த்து வைக்க முடியும். ஆனால் நீங்க ஏன் இந்த விஷயத்தை வந்து இப்ப செய்யல அப்படின்ற கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீங்க வைக்க முடியாது. ஏனென்றால் ஆட்சி இல்லை, அவர் ஆட்சியில கிடையாது. யாரை பார்த்து இந்த கேள்வி வைக்க முடியும்னு பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலினை பார்த்து வைக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் அதிகாரத்துக்கு வர்றாரு. இப்ப இப்ப ரெண்டரை வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது. அதே மாதிரி தான் நரேந்திர மோடி வந்து பத்து வருஷமாக அதிகா அதிகாரத்தில் இருக்கிறார். அவரை நோக்கி வைக்க வேண்டிய கேள்விகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த ஏராளமான கேள்விகள் விவசாயிகளுடைய பிரச்சனையை எடுத்துக்கலாமே. இப்போ வந்து மறுபடியும் விவசாயிகள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறார்களே, இதனுடைய பின்னணி என்னன்னு அவரை பார்த்து வைக்க கேட்கலாம். ஏனென்றால் அவர் சில ப்ராமிஸ்கள் பண்ணாரு. அதனுடைய விளைவாக வந்து பஞ்சாப் விவசாயிகள் வந்து தன்னுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கி திரும்பி போனாங்க. அதன் பிறகு ஆனால் இதுவரை வந்து அவர் ஒண்ணுமே செய்யல. அந்த இஷ்யூஸ் வந்து இன்னும் கையாளவில்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. தமிழகத்துக்கு வந்து காசு கொடுத்தேன் காசு கொடுத்தேன்னு சொல்றாரு. இதை விட பெரிய ஒரு பொய் இருக்கிறதா? அதாவது மூன்று மடங்கு கொடுத்துருக்கேன், நாலு மடங்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நேச்சுரல் இன்க்ரீஸுங்க.
அதை தாண்டி வந்து வெள்ளத்துக்காக இப்போ வந்து குஜராத்துக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடி டப்பு டப்புன்னு எடுத்து கொடுத்துட்றீங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் கொடுத்துட்டு இருக்கோம் சொல்றதுல அர்த்தம் கிடையாது. திருச்சி வந்து வருகின்ற பிரதமர் வந்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வெள்ளம் அடிச்சு மக்கள் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறானே தூத்துக்குடியில, ஏன் வரலன்ற அந்த கேள்வி இருக்குது இல்லையா? வரமாட்டேங்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டுக்காக ஒரு விஷயத்திலையும் வந்து அவர்கள் ஒன்றும் செய்யாத இருக்கின்ற போது என்ன பண்றதுங்கிறத கேள்வி இருக்குது இல்லையா? அதே மாதிரிதான் நான் எங்க போனாலும் தமிழ் பேசுறேன், யூஎன்ல போனா தமிழ் பேசுறேன், தோத்தி என்னது வேட்டியை கட்டிட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் நான் வந்து தமிழர்களை வந்து நான் வந்து மதிக்கின்ற அடையாளமாக இருக்கிறது என்றெல்லாம் பேசும்போது வந்து அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா தமிழ் வளர்ச்சிக்கு என்ன பண்ணீங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா? தமிழ்நாடு வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா? தமிழினுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா? எந்த கேள்விக்கு எங்க பதில்னு கேட்கறேன். அது கேட்கறது நல்லதுதான். மூணு கேள்வி இல்லை, ஆயிரம் கேள்வி இருக்கு மோதியை பார்த்து.
சரி சார். இப்போ இந்த நாடாளுமன்ற எலக்ஷனுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா ops, ttv இவர்களோட நிலை என்னவா இருக்கும் சார்?
ஆஹ் பாவங்க ரெண்டு பேரும் போய் ஏதோ பாஜக கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க.
<chuckles>
இனி அடுத்து என்ன? ops வந்து நீங்க இந்த பூனை மாதிரிங்க, எங்க எந்த எவ்வளவு பெரிய பில்டிங்ல இருந்து கீழே போட்டாலும் நாலு காலில் தான் விழும். அப்போ அவருக்கு அந்த இந்த சூடு சொரணையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் எங்க வேணா போய் ஒட்டிக்குவாரு, என்ன வேணா. இப்ப இன்னைக்கு முதல்வரா நாளைக்கு என்ன கடைக்கோடி தொண்டனா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கேரக்டர் வைஸ் பாத்தீங்கன்னா ttv எப்படி கிடையாது.
ஆமா.
ttv கொஞ்சம் மான மரியாதையெல்லாம் பார்க்கின்ற நபர். அவருக்கு அடுத்து என்னன்றதான் அவருக்கு தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நான் பார்க்கிறேன். அவர் என்ன செய்வார் என்று பொறுத்து தான் பார்க்கணும் என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை வந்து இப்போ அவர் வந்து கணிசமாக எங்கள் வாக்குகளை பெற்று விட்டால் பெற்றுவிட்டால் தேனியில ஜெயிக்கணும் கிடையாது, கணிசமாக வா வாக்குகளை பெற்றுவிட்டால் மறுபடியும் அவர் மேல ப்ரெஷர் இருக்கும். மறுபடியும் பாஜக கூட இணைய வேண்டும், இல்லை என்றால் பாஜக கூடயே இருக்க வேண்டும் என்ற அந்த ப்ரெஷர் அவர் மேல நிச்சயமாக இருக்கு. எப்படி சரத்குமாரனுடைய சரத்குமார் வந்து நெகோசியேஷனுக்காக போனார், பேச்சுவார்த்தையாக போன நபரை வந்து வற்புறுத்தி அவருடைய கட்சியை வந்து பாஜகல சேர்க்க வைக்கிறதாக தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியவில்லை. பட் இருந்தாலும் பேச்சுவார்த்தைக்காக போன நபர் திடீர்னு பாத்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சியை கொண்டே அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டாரு என்ற அந்த தகவல் வரும்போது எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது.
ம்.
அப்போ டிடிவியினுடைய ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை, அவருடைய நீ ஜாதகம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அவர் அவர் எங்க போவாரு என்ன ஆகும்ட்டு பாவம்.
<chuckles> சார். சார் கடைசியா ஒரு கேள்வி சார். அ அதிமுகவுக்கு குறிப்பா ஜெயலலிதாவுக்கு உயிர் கொடுத்ததே நாங்க தான் அப்படின்னு anbumani ஐயா சொல்றாரு சார். இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இது என்னங்க இது, எப்படிங்க அவரெல்லாம் அப்படி பேசக்கூடாதுங்க.
<chuckles>
அதாவது ஜெயலலிதாவினுடைய ஆத்மா அவரை மன்னிக்காது, ஆத்மா அவரை துரத்தி துரத்தி வரும் என்று நான் கருதுகிறேன்.
<chuckles>
நைட்டு தூங்கும்போது பார்த்து தூங்கணும். எங்க இது ஒரு விவஸ்தை வேண்டாமா?
அந்த அம்மையார் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்து தனியா நின்னு பல இடங்கள்ல வந்து, ஆமா ரெண்டாயிரத்தி பதினாறு ஆனாலும் சரி ரெண்டாயிரத்தி பதினாலு ஆனாலும் சரி என்னுடைய சின்னத்துல நில்லுடான்னு சொல்லிட்டு தைரியமா நின்னாங்க இல்லையா?
கட்சிய வளர்த்திருக்காங்க.
வேற எவனும் வேண்டாம்னு சொல்லி அந்த தைரியம் எல்லாம் எவனுக்கும் கிடையாதுங்க. அவங்க வந்து ஜீரோ ஆர் தேர்ட்டி எயிட் அந்த லெவல்ல இருந்தா, ஆமா அவர்களை பார்த்து நீங்க வந்து நான் உயிர் கொடுத்தேன் அதிமுக நீ உயிர் கொடுத்தேன்னு சொன்னா வந்து அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஹார்ஷா ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. அது அவர்களுக்கு கிடையாது. அதனால வந்து anbumani க்கு மட்டும் கிடையாது, யார் வேணாலும் என்ன வேணா பேசலான்ற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு இப்ப நாடு.
Okay sir. இவ்வளவு நேரம் மக்களுடைய கேள்விகளுக்கு அருமையா பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.